மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா சங்கரன் பந்தல் பகுதியில் இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. ஜாமியா மஸ்ஜித் தலைவர் ஹனிபுல் ஜமான் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன், அதிமுக மாவட்ட செயலாளர் பவுன்ராஜ், மனிதநேய மக்கள் கட்சி மாநில பொதுச் செயலாளரும் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினருமான அப்துல் சமத் மற்றும் மும்மத போதகர்கள் கலந்து கொண்டு ஒரே மேடையில் அமர்ந்து இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட அனைத்து சமுதாயத்தினர் ஒன்றாக கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத் துறையின் சார்பில் சங்கமம் நம்ம ஊரு திருவிழாவுக்கான கலைக்குழுக்கள் தேர்வு தர்மபுரம் ஞானாம்பிகை அரசினர் மகளிர் கலைக்கல்லூரியில் நடைபெற்றது. சென்னையில் பொங்கல் திருவிழாவின் போது தமிழ்நாடு மற்றும் பிற மாநில நாட்டுப்புற கலைகள், செவ்வியல் கலைகள் இடம்பெறும் வகையில் நடத்தப்படும் நம்ம ஊரு திருவிழாவில் பங்கேற்கும் கலைஞர்களை தேர்வு செய்வதற்காக இந்நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. 2 நாட்கள் நடைபெற்ற இத்தேர்வில் 23 குழுக்களைச் சேர்ந்த 550 கிராமிய கலைஞர்கள் பங்கேற்று பொம்மலாட்டம், வள்ளி திருமணம், சாமியாட்டம், நையாண்டி மேளம், கிராமிய பாடல், பறையாட்டம் உள்ளிட்ட கலைகளில் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர்.
செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. சண்டையில் என்னும் பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
மங்களம் உண்டாகட்டும். வேடனாக வந்தாலும் வேடனாக வந்தாலும் விருத்தனாக வந்தாலும் உன்னை கடிமணம் புரிய வேண்டும் காரணத்தினாலே நாரதர் வேண்டுகோள் கிணங்க சற்றேரம் வாதாடினாலும் யாரோ ஒருவன் உன்னிடம் தொட்டுவிட்டான் என்று நினைக்காமல், இப்பொழுது நான் ஏன் உன்னை தொட்டேன் என்றால் நான் யார் என்று நீ அறிந்திருப்பாய். ஆகினால் தான் உன்னை தொட்டேன். மனதில் எந்த ஒரு கலக்கமும் இல்லாமல் ஏதாவது வரம் தேவை என்றால் கேட்க வேண்டும்.